டாக்டர்கள் மோதிக்கொள்ளும் தருமபுரி. மாம்பழம் இனிக்குமா? சூரியன் உதிக்குமா? தருமபுரி லோக்சபா தொகுதி பொதுவாக வன்னிய மக்கள் அதிகமுள்ள தொகுதியாக காணப்படுது. அதிமுக கூட்டணியில பாமக இளைஞரணி தலைவர் Anbumani ராமதாசும், திமுக சார்பில் டாக்டர் செந்தில்குமாரும், அமமுகவில் முன்னாள் அமைச்சர் பழனியப்பனும் இந்த தொகுதியில் போட்டியிடுறாங்க. அதனால போட்டி கடும் போட்டியா இருக்கக்கூடும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. தருமபுரி தொகுதியினுடைய sitting MP doctor Anbumani Ramadoss Villupuram மாவட்டம் திண்டிவனம் தைலாபுரத்தில் வசிக்கிறாரு. கடந்த தேர்தலில் தான் பெற்ற ஓட்டுகளோடு அதிமுக, பாஜக, தேமுதிகவின் ஓட்டுகளும் கிடைத்தா வெற்றி உறுதி அப்படிங்கிற கனவோட அவர் வலம் வராரு. ஆனால் அங்கு என்ன மாதிரியான நிலவரம் இருக்குன்னு பார்ப்போம். டாக்டர் Anbumani யை கூட்டணி கட்சிகளின் உள்ளூர் தொண்டர்கள் ஏற்கலையாம். ஏன்னா அவர்கள் பழச மறக்கல. கூட்டணி அமைவதற்கு சற்று முன்புதான் உள்ளூர் அமைச்சர் அன்பழகனை ஆண்மையற்றவர்னு Anbumani விமர்சனம் செஞ்சாரு. எனக்கு 3 குழந்தைகள்னு அமைச்சர் பதிலடி கொடுத்தது தனிக்கதையா இருக்கு. இதே மாதிரி தான் விஜயகாந்த் பத்தி Anbumani யும் ராமதாசும் பேசியதை தேமுதிக காரங்க மறக்கலையாம். தன்னோட தொகுதி நிதியை முழுமையா தொகுதிக்கு பயன்படுத்தியது, வன்னியர் ஓட்டுகள் கிடைத்திடணுங்கிற நம்பிக்கை, கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரச்சாரம், இதெல்லாம் தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் டாக்டர் Anbumani ராமதாசுக்கு பலமா இருக்குன்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரத்தில் அவருக்கு பலவீனம் என்னவா இருக்கும்? தருமபுரி நத்தங்காலனியில் நடந்த சம்பவத்தை அந்த பகுதி மக்கள் மறப்பது கடினம்தான். வெற்றி பெற்றா தருமபுரியில வீடு எடுத்து தங்குவேன்னு கொடுத்த வாக்குறுதியை கைவிட்டது. தேர்தல் அறிவிப்பு வரும் நிலையில அவசரமா ரயில்வே அமைச்சரை அழைச்சி வந்து தருமபுரி மொரப்பூர் ரயில் திட்டம் தொடங்குனது. Anbumani யோட நேரடி போட்டியில் இருப்பவர் திமுகவின் செந்தில்குமார். இவர் தருமபுரியினுடைய மண்ணின் மைந்தர். பரம்பரை பரம்பரையா தருமபுரியில வசிக்கிறாங்க. இவரும் வன்னியர். காமராஜரால இவரது தாத்தா வடிவேல் கவுண்டர் எம்எல்ஏ ஆனாரு. அவர் மூலம்தான் தருமபுரி மாவட்டமே உருவாச்சு. சேலம் பெங்களூரு ரயில் பாதை அமைக்க தருமபுரி ரயில்வே ஸ்டேஷன் அரசு மருத்துவமனை அமைய காரணமாக இருந்தவர் காமராஜரால எம்எல்ஏ ஆன வடிவேல் கவுண்டர். அவரது பேரன் தான் டாக்டர் செந்தில்குமார் அப்படிங்கிறதும் அவருக்கு பலமா இருக்கு. டாக்டர் செந்தில்குமாரனுடைய குடும்பத்தார் வன்னியர்னாலும் பிற இனத்தவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கும் நிதி உதவி செஞ்சிருக்காங்க. 7 வருஷமா வடிவேல் கவுண்டர் நினைவா கிராமங்கள்ல இலவச மருத்துவ முகாமை நடத்திக்கிட்டு வர்றாங்க. நல்லது கெட்டது எங்க நடந்தாலும் குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் அங்க போயிட்டு வர்றதுனால டாக்டர் செந்தில்குமார் குடும்பத்துக்கு தருமபுரி தொகுதியில நல்ல பேர் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அங்க அவருக்கு என்ன பலவீனம் இருக்குன்னு பார்ப்போம். தருமபுரி மாவட்ட திமுகவில் நிலவர கோஷ்டி பூசல் தான் முதல் பலவீனம் அப்படின்னு சொல்றாங்க.
இவங்களோட போட்டியில நிற்கிறவர் அமமுகவின் பழனியப்பன், கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர். கடந்த சட்டசபை தேர்தலில் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி எம்எல்ஏவா தேர்வு செய்யப்பட்டு தினகரன் விவகாரத்தில் சபாநாயகரால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர் தான் இந்த பழனியப்பன். 14% கொங்கு வேளாள கவுண்டர் ஓட்டுகளை அதிமுக அதிருப்தி ஓட்டுகளையும் இவர் நம்பியிருக்காரு. தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு நடக்கிற தேர்தலில் வெற்றி பெறப்போவது தைலாபுரத்தை சேர்ந்த தவ புதல்வன் Anbumani யா, மண்ணின் மைந்தன் செந்தில்குமாரா அப்படிங்கிற கேள்வி தொகுதி முழுவதும் எதிரொலிக்குது. ரெண்டு பேருமே டாக்டர்கள் அப்படிங்கிறதும் கூடுதல் அம்சமா இருக்குது. வெற்றி பெறலைனாலும் இரண்டாவது இடத்தை பிடிக்க பழனியப்பனும் போராடிக்கிட்டு தான் இருக்காரு. தற்போதைய நிலவரப்படி தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில உதயசூரியன் முந்துது, மாம்பழம் பின்தங்கி இருக்குன்னு மத்திய உளவுத்துறையில அறிக்கை சொல்லியிருக்காங்க. இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா கருதப்படுது. அதனால தருமபுரியில மாம்பழம் இனிக்குமா, உதயசூரியன் உதிக்குமா அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.